நான் அம்மா கிட்ட போய் மொபைல்ல உங்க போட்டோ பார்த்ததை சொன்னேன். அம்மா, அம்மா, என்ன படத்துல நடிக்க கேட்டு வந்தாங்களே, என்னம்மா பண்ணலாம்?
என்ன? போடி, போய் வேலையை பாரு. வந்தாங்களாம் மூணு பேரு, உடனே நாங்க நடிக்க அனுப்பணுமா? போ.
அதுக்கு இல்லம்மா,
ஏய், நாலு நாள்ல உனக்கு நிச்சயதார்த்தம் ஞாபகம் இருக்குல்ல?
நான் சொல்றத கேளுமா. டைரக்டர்னு சொன்ன பையன் யார் தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு என்னடி?
இத்தனை வருஷமா நீங்க யார தேடிட்டு இருந்தீங்களோ அந்த அத்தையோட பையன் தாம்மா அவன்.
ஆ? என்னம்மா சொல்ற?
அவன் போனை மிஸ் பண்ணிட்டான். அதை எடுத்து கொடுக்கும்போது அதுல அத்தை மாமா போட்டோ பார்த்தேன். யாருன்னு கேட்டேன். அப்ப அப்பா அம்மான்னு சொன்னான். ஆமாம்மா, அவங்க போன் நம்பர் வாங்கிட்டேன். அது அப்பா கிட்ட கொடுத்தா அவங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிட்டு வந்துடலாம்.
ம், இல்லம்மா, நாம அவ்வளோ சீக்கிரத்துல அவங்கள கூட்டிட்டு வர முடியாதும்மா.
ஏம்மா உன் மேல அவ்வளவு கோவமா?
ஆமாம்மா, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். இந்த பையனுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடந்துச்சு. கௌதம்னு பையனுக்கு பேரும் வச்சுட்டாங்க. ஆனா அன்னைக்கு நடந்த ஒரு சின்ன வாக்குவாதத்துல
மதுரை டு தேனிக்கு போற வழியில.